வியூகத்தை மாற்றிய ஹிஸ்புல்லா! புதிய ஆயுதம்! சுட்டு வீழ்த்தப்பட்ட இஸ்ரேல் ட்ரோன்! வடக்கு எல்லையிலும் சண்டை தீவிரம். காசாவுக்குள் இஸ்ரேல் ராணுவம் நுழைந்துள்ள நிலையில் வடக்கு எல்லையில் ஹிஸ்புல்லாவுடனான மோதலும் தீவிரம் அடைந்து வருகிறது. இஸ்ரேல் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்கி வந்த ஹிஸ்புல்லா தற்போது இஸ்ரேலின் மையப்பகுதியில் பொதுமக்கள் வாழும் இடங்களை குறிவைத்து வருவதாக அல் ஜசீரா செய்தி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த போரில் இதுவரை ஹிஸ்புல்லா பயன்படுத்தாத ஈரானின் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ஆன்டி ஏர்கிராப்ட் ட்ரோன் என்ற விமான எதிர்ப்பு ராக்கெட் மூலம் இஸ்ரேலின் ட்ரோன் ஒன்றை ஹிஸ்புல்லா தாக்கி வீழ்த்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவிடம் இந்த ஆயுதம் இருப்பது முதன்முறையாக உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது என ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மோதலில் இதுவரை ஹிஸ்புல்லா தரப்பில் நாற்பத்தி ஆறு வீரர்களும் இஸ்ரேல் தரப்பில் ஆறு பேரும் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் மீது எண்பத்தி ஆறு முறை ராக்கெட்டுகளை வீசிய ஹிஸ்புல்லா நாற்பது ராணுவ நிலைகளை தாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ராணுவ நிலைகளை குறிவைக்காமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை குறிவைத்து திங்கட்கிழமை தாக்குதலை தொடங்கியுள்ளது ஹிஸ்புல்லா. இதனால் வடக்கு எல்லையிலும் போர் தீவிரமடைந்துள்ளது. இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை இரவு லெபனான் எல்லையில் ஹனீடா என்ற இடத்தில் இஸ்ரேலை எதிர்த்து போரிட்ட போது தங்களது இரண்டு வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. வடக்கு எல்லையில் இஸ்ரேல் தரப்பில் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையில் டாங்கி கவிழ்ந்து ஒரு வீரர் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது.